வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க கோயில் சிவராத்திரியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நவ கைலாய கோயில்களில் ஒன்று செவ்வாய் ஸ்தலம்னு சொல்கிறோம். திருநெல்வேலியில் அமைந்திருக்கக்கூடிய கோடகநல்லூர் என்ற பகுதியில் இருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயில் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது நவ கைலாயத்தின் மூன்றாவது இடத்துல இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயில். இந்த கைலாசநாதர் திருக்கோயிலுடைய இறைவி சிவகாமி அம்மையார். இது ஒரு செவ்வாய் ஸ்தலம். திருமணம் தடைப்படுறவங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் திருமண தடை நீங்கும், செவ்வாய் தோஷம் விலகும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஏமா வில்வேலம்மா, ஏமா வில்வேலை அரளிமலை, ஏமா அரளிமலை வில்வேலை, ஏமா வில்வம், ஏமா
இந்த திருத்தலத்தில் நம்ம வழிபாடு செய்தோம்னா சிதம்பரம் வைத்தீஸ்வரர் ஆலயத்தில் கும்பிட்ட ஒரு பலன் கிடைக்கும். கார்கோடகன் என்ற நாகம் நளனை தீண்டி சாபம் பெறுது. இந்த சாப விமோசனம் பெறதுக்காக விஷ்ணுவிடம் தவம் இருக்கும்போது தாமிரபரணியில் நீராடி அது நதிக்கரையில் இருக்கக்கூடிய சிவனை வழிபட்டால் உன் சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் கார்கோடகன்ற நாகம் நதியில் நீராடி கரையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி சாபத்தை தீர்த்ததாக ஒரு கதை இருக்குது.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஏமா வில்வேலம்மா, ஏமா வில்வேலை அரளிமலை, ஏமா அரளிமலை வில்வேலை, ஏமா வில்வம், ஏமா
கார்கோடகன் வந்து வணங்கிய இடம், அதனால கார்கோடகநல்லூர், கார்கோடக கஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஏமா அரளி வில்வம், ஏமா அரளிமலை வில்வம், ஏமா அரளிமலை வில்வம்,
இது நாளாக நாளாக மாறி கோடகநல்லூர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. கோயிலில் வீற்றிருக்கும் கைலாசநாதர் கிழக்கு பார்த்து அமைந்திருக்கிறாரு. லிங்க உருவில் அழகாக காட்சி அளிக்கிறார்.
என்ன வில்வம் அரளிமலை, என்ன வில்வம் அரளிமலை.
விசேஷ காலத்தில் நாகாபரணம் சாத்தி வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதை பார்க்குறதும் ரொம்ப நல்லது. அன்னை சிவகாமி அம்மையின் கருவறை தெற்கு பார்த்து அமைந்திருக்கும். தனி கருவறையாக இருக்கும். நின்ற கோலத்தில் தான் இருப்பாங்க. ஒரு கையில் மலரும், மறு கையை கீழே தொங்க விட்டு இருக்கிற மாதிரி புன் முறுவலுடன் பார்ப்பவர்களுக்கு அருள் பாலிக்கும் தாயாக காட்சி அளிக்கின்றார் சிவகாமி அம்மை. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மற்றொரு சிறப்பு செவ்வாய் தோஷம் நீக்கும் நந்தி. செவ்வாய் தோஷத்தினால திருமண தடை ஏற்பட்டோம்னா அந்த செவ்வாய் தோஷத்தை நீக்கிறதுக்காக பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி 58 விரலி மஞ்சளை ஒரு மஞ்சள் கயிற்றில் கட்டி நந்திக்கு அணிவிக்கிறாங்க. இதன் மூலம் அவர்களுடைய செவ்வாய் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த திருக்கோயிலில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுறது சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு போகிறாங்க. நவ கைலாயத்திற்கு போகக்கூடிய எல்லா பக்தர்களுமே செவ்வாய் தோஷம் நீக்கக்கூடிய இந்த செவ்வாய் அதிபதியான மூன்றாவது நவ கைலாய கோயிலாக விளங்கக்கூடிய இந்த கைலாயநாதரை பார்க்காம போகிறது கிடையாது. சிவராத்திரி மட்டும் இங்கே சிறப்பு கிடையாது. பிரதோஷம், திருவாதிரை போன்ற விழாக்களும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. நவ கைலாய கோயில்களில் ஏன் எல்லா கோயில்கள்லேயும் இருக்கிறத மாதிரி கொடிமரம் கிடையாது, பலிபீடம் கிடையாது. அதே மாதிரி பரிவார மூர்த்திகளும் இந்த கோயிலில் கிடையாது. இது ஒரே ஒரு கோயில் தான் இப்படி இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா சிவன் மட்டுமே முக்கியமானவர் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக தான் இது எதையுமே வைக்கலை அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மூலவருக்கு இருபுறத்துலையுமே துவாரபாலகர்கள் இருப்பாங்க இல்லையா, அது இங்கே கிடையாது. அதற்கு பதிலாக கல்யாண விநாயகரும் முருகனும் காட்சியளிக்கிறாங்க. நவ கைலாய தலத்திலேயே பெரிய மூர்த்தி இவர் தான். அதனால தான் 8 முழத்தில் வேட்டி அணிவித்து அலங்காரம் செய்கிறாங்க.
செவ்வாய் தோஷம் உள்ளவங்க துவரம் பருப்பும் சிவப்பு வஸ்திரமும் அணிவித்து வழிபட்டீங்கன்னா இந்த செவ்வாய் தோஷம் முற்றிலுமாக விலகும் என்பது நம்பிக்கை.